Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா நமக்கு கொடுத்துருக்க வார்த்தை லூக்கா ஒன்றாவது அதிகாரத்தில், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். இது தேவதூதன் சொன்ன ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையில் இன்னைக்கு நம்ம என்ன கற்றுக்கொள்ள போகிறோம், இல்லை என்ன நம்மள்கிட்ட ஏசப்பா பேச போகிறாங்கன்னா, இன்னைக்கு எந்த காரியம் உங்களுக்கு தடைபட்டிருக்கு, உங்கள் வாழ்க்கையில் சில வியாதிகள், சில போராட்டங்கள், ஐயோ இதுலேருந்து மீளவே முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த இடத்துல தான் ஏசப்பா உங்களுக்கு சொல்கிறாங்க, என்னால் முடியாத காரியம், என்னால் செய்ய முடியாத ஒரு அதாவது நிறைவேற்ற முடியாத ஒரு அற்புதம்னு ஒன்றுமே கிடையாது, நான் உனக்கு எல்லாம் செய்து தருவேன்னு ஏசப்பா சொல்கிறாங்க. ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க, சோர்ந்து போகிறீங்க? சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பா எனக்கு இந்த காரியத்தில் அற்புதம் செய்யுங்க, இதில் எனக்கு நன்மையை தாங்க இப்படின்னு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களில் பெரிய மாற்றங்களை ஏசப்பா தருவாங்க. ஏன்னா அவருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். இதுவரையிலும் எவ்வளோ அற்புதம் செய்திருக்கிறார், இப்பவும் கட்டாயம் உங்களுக்கு அற்புதம் செய்வார். கவலைப்படாதீங்க. ஆமேன்.